ஜிடி மார்ட்ல வாங்குங்க.
ஸ்லோகன் எழுதுங்கள், பரிசுகளை அள்ளுங்கள்.
ஹம்.
நீலகிரி மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழாக்களை வெகு விமரிசையாக கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கடும் குளிர் மற்றும் பனியிலும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் சார்பாக அதன் பங்கு மக்கள் இல்லங்களுக்கு சென்று குழந்தை இயேசுவை வாழ்த்தியும் அவரது பிறப்பு, அவர் உலகில் வந்த நோக்கம் உள்ளிட்ட கருத்துக்களை கொண்ட பூபாலம் என்னும் பாடல் மற்றும் இசை நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்பு கிறிஸ்தவர்கள் குழுக்களாக சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
ஆண்டவரே, நீர் எங்களோடு என்றென்றைக்கும் கூடவே இருந்து பயப்படாதிருங்கள் என்று சொல்லி எங்களுடைய எல்லா இருளையும் அகற்றி, எங்களுடைய பயங்களை அகற்றி, எங்கள் உள்ளங்களில் எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை நீர் ஏற்படுத்தி கொடுத்து ஆண்டவரே எங்களை வாழ்விக்கிறவராய் இருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கின்றோம். இப்பொழுதும் உம்முடைய பிறப்பின் பண்டிகையை மனமகிழ்வோடு கொண்டாட ஆயத்தப்பட்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் வைக்கின்றோம். எங்கள் உள்ளங்களிலும் எங்கள்
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.